ஹலோ வீவர்ஸ், எட்நூறு ஆண்டுக்கு பிறகு அதிசயங்க. தற்போது கும்பராசி நேயர்களுக்கு சபரிமலை ஐயப்பனுடைய அருள் வாக்கானது கிடைச்சிருக்கு. இதன்படி இனி வரப்போகின்ற november இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க, ஐயப்பனுக்கும் கும்பராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது கார்த்திகை மாதம் என்று சொன்னாலேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு ஞாபகத்துக்கு வருவது அந்த சபரிமலை ஐயப்பன் தாங்க. எனவேதான் அவருக்கு உரிய இந்த கார்த்திகை மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல தான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. இந்த தாக்கமானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் கும்பராசி நேயர்களுக்கு இனி எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது என்பது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. ஏனென்றால் கும்பராசி நேயர்களுக்கு ஆல்ரெடியே ஏழரை சனியுடைய முக்கியமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் விளைவாகவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளும் உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகளும் இருந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளானது வந்துகிட்டே இருக்குங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் இடையே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது இல்லாமலும் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வீட்டுக்குள்ள வருவது என்றாலேயே ஒரு விதமான பாத்தீங்கன்னா நரகத்துக்குள்ள இருப்பது போலவே இருக்கிறது. அவ்வளவு பிரச்சனைகளானது உங்களை சூழ்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கும்பராசி நேயர்கள் இருக்காங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலாவது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து ஐயப்பனுடைய அருளாசியால நல்லது நடக்கக்கூடுமா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. ஐயப்பனுடைய அருளாசியால பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா ஒரு நல்லபடியாக தீர்வுக்கு வரக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமையில இருந்து வரப்போகின்ற பதினஞ்சு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதன் விளைவாக தான் பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றங்களையும் தாக்கங்களையும் பாத்தீங்கன்னா சந்திக்க போகிறார்கள். கும்பராசி நேயர்களை, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த november இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாகவே இருக்க போகிறது. கடந்த சில நாட்களாகவே வெளி வட்டாரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காமல் இருந்து கொண்டு இருந்தது. அதோடு தேவையில்லாத கெட்ட பெயர்களையுமே பாத்தீங்கன்னா நீங்க சம்பாதித்து இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. நீங்க யாரு, எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு நடந்து கொள்வார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பல நல்ல சூழ்நிலை மாற்றங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பண வரவானது ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. அதாவது கடந்த மாதங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல பண வரவானது கணிசமாக அதிகரிக்க போகிறது. நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடிய போகிறது. ரொம்ப நாட்களாகவே நான் செய்யணும்னு நினைக்கக்கூடிய செயல்கள் அனைத்திலையுமே தடங்களாகவே இருந்து கொண்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் எப்போதான் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த நிலை எல்லாமே பாத்தீங்கன்னா இனி மாறப்போகுதுங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிய போகிறது. குடும்பத்துல வசதி வாய்ப்புகளானது பெருக போகிறது. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா குடும்பத்திற்குன்னு அத்தியாவசியமான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஆனா கையில காசு இல்லாததால பாத்தீங்கன்னா பெருசா அந்த பொருட்களையும் வாங்காம இருந்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. குடும்பத்துல வசதி வாய்ப்புகளானது பெருக போகிறது. வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் பாத்தீங்கன்னா குடிக்கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பிரச்சனைகளாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையானது இப்போது மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா பெண்களால பல நன்மைகளானது உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. அது வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரிங்க, ஃபீமேலால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதானது நடக்க போகிறது. பெண்களால பாத்தீங்கன்னா பல நன்மைகளானது வீடுகள்ல நடக்க கொடுங்க. புதிய ஆடை வாங்குறது, ஆபரணங்களுடைய சேர்க்கை ஏற்படுவது, இது மாதிரியான விஷயங்களுமே பாத்தீங்கன்னா நடக்கலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா புதிதாக பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் வாங்கணும், நகை வாங்கணும், நகை வாங்கி சேர்த்து வைக்கணும், அதற்காக சீட்டு போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போது தாராளமாக பார்த்தீங்கன்னா நகை வாங்கி வைக்கலாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய இந்த சேமிப்பின் மூலமாக உங்களுடைய பொருளாதார ரீதியும் பார்த்தீங்கன்னா உயரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்க போகிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்டு இருந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சகோதர வகையில உதவிகளுமே உண்டுங்க. அதே சமயம் உபத்திரமுமே ஏற்படலாம் என்பதால இந்த இரண்டையுமே நீங்க தான் பாத்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண வேண்டுங்க. ஸோ அதனால அவங்க மத்தியில கொஞ்சம் அளவோடையே நடந்துக்கோங்க, அது இன்னுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உறவினர்களால பார்த்தீங்கன்னா நன்மைகளானது ஏற்பட போகிறது. கடந்த சில நாட்களாகவே உறவினர்களின் மூலமாகத்தான் ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்தித்து இருந்திருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட உறவினர்களின் மூலமாகவே இப்போது ஓரளவுக்கு நன்மைகளானது நடக்க போகுது. அதாவது அவங்க எதுவும் பண்ணாம இருப்பதே உங்களுக்கு ஒரு நன்மையாகத்தான் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி வைப்பீர்கள்.
யாருக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்வீர்கள். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடிய போகிறது. தந்தை வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்க நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சில சுபமான நிஷி நிகழ்ச்சிகளுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடிய போகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையாக இருக்க வேண்டுங்க. எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க கூடாதுங்க. ஒண்ணுக்கு பல முறை யோசித்து பார்க்க வேண்டும். இது செஞ்சா அடுத்து என்ன நடக்கும், ஓகே நல்லதா நடந்தா ஓகே, ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்காதது நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நாம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தடமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த சப்போர்ட்டிவ் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு பொறுமையாக ஒரு சில விஷயங்கள்ல நடந்துக்க வேண்டுங்க. அதே போலதான் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் பூர்வீக சொத்து பிரச்சனையில இப்போது அவசரம் காட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானமாக இருந்துதான் அந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணமானது கைக்கூடி வரப்போகிறது. அதாவது கடந்த சில நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டு தான் இருக்கேன், ஏதாவது ஒரு வகையில தடங்களும் தாமதமாவே இருந்துட்டு இருக்கு, எப்போதுதான் இந்த வீட்டுல சுப நிகழ்ச்சியானது நடக்க போகுது அப்படின்னு தெரியல அப்படின்னு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில கும்பராசி நேயர்கள் ரொம்பவே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சங்கடத்தோடு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இப்போது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது வீடுகள்ல நடக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே தடைகளாக இருந்த விஷயங்கள் தடைகளை தாண்டி ஓரளவுக்கு நல்லபடியாக நடந்து முடிய போகிறது. குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது பார்த்தீங்கன்னா கையில வைத்து இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க தான் பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கால அந்த பொருளை பார்த்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணிடலாம். அதன் பிறகு நீங்க எவ்வளவு தேடினாலுமே அது கிடைப்பதற்கு வாய்ப்பு கம்மி என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கையில வைத்து இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மில் பெரும்பாலானோர் தொலைச்சதுக்கு அப்புறமேட்டு தான் ஐயோ நம்ம அப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தா இந்த பொருளை நம்ம கையோட வச்சிருக்கலாமே, நம்ம வந்து நம்ம பாட்டு அசால்ட்டாக வச்சுட்டோம், இப்போ பார்த்தா அந்த பொருள் இல்லையே அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்திட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. இது உங்களுடைய மனதிற்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு ஒவ்வொரு வேலையுமே தினசரி பார்த்தீங்கன்னா நீங்க உற்சாகத்தோடு பார்த்தீங்கன்னா செயல்படுத்திட்டு வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய ஆதரவானது உங்களுக்கு ரொம்பவே பக்கத்துணையாக இருக்க போகிறது. மேலதிகாரிகளுடைய ஆதரவானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பல நல்ல சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையுமே ஏற்படுத்தி தரப்போகிறது. சக ஊழியர்களுக்கு இடையே உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபமானது அதிகமாக கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பெருசா முன்னேற்றமே இல்லைங்க. முடக்க நிலையில இருந்து கொண்டு இருக்கேன். பண ரீதியாக நிறைய சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருக்கேன். கடன் வாங்கி தான் பார்த்தீங்கன்னா நான் செலவு பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சக போட்டியாளர்களுடைய மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையானது காணப்பட போகிறது. ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ இல்லைனா புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போது தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா இதன் மூலமாக உங்களுக்கு பெருசா எந்தவித லாபமுமே கிடைக்க போவது கிடையாதுங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இனி நிலைமையானது இருக்க போகிறது. காரணம், குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைகளானது மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. இதுவே மனசுக்கு திருப்தியை தரக்கூடும். உறவினர்களும் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்துல இருப்பவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தருவார்கள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது தொழில் செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய வகையிலையும் கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.